Tamil Nadu teacher eligibility test TET பதினோராம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து உரைநடை உலகம் இயல் ஐந்து ஆனந்தரங்கர் நாள் குறிப்பு அதான் பார்க்க போகிறோம். TET ஐ பொறுத்த வரைக்கும் தமிழுக்கு ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு புத்தகத்திலேருந்து அதிகமான கொஸ்டின் கேட்பாங்க. பதினொன்று பன்னெண்டாம் வகுப்பு புத்தகத்துலேருந்து கொஞ்சம் லிமிட்டடான கொஸ்டின் கேட்பாங்க. ஏன்னா பதினொன்று பன்னெண்டு கேட்போம் ஹையர் செகண்டரி லெவல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால பதினோராம் வகுப்பு தமிழ் புத்தகம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பத்தாம் வகுப்பு தமிழை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு வீடியோ இருக்கு நம்ம சேனலில். PGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்னாவே உங்களுக்கு தொண்ணூறு வீடியோ இருக்கு, நீங்கள் பார்த்துக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று, பொருந்தாததை தேர்க. பாருங்க, ஆ ஒவ்வொரு நாள் நிகழ்வுக்கும் ஆண்டு, திங்கள், நாள், கிழமை, நேரம், நிகழ்விடம் ஆகியவற்றை குறிப்பிடாமல் செய்திகளை எழுதியுள்ளார். பொருந்தாததான் கேட்குறாங்க. இது வந்து குறிப்பிடாமல் இல்லை, குறிப்பிட்டு தான் செய்திகளை எழுதியிருக்கிறாரு ஆனந்தரங்கர். அதனால இது தவறு, அதான் பொருந்தாதது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈ பாருங்க, ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவை அடைய கப்பல்களுக்கு எட்டு திங்கள் தேவைப்பட்டன. அதுவும் தப்பு தான், ஆறு திங்கள் தேவைப்பட்டன. ஸோ பொருந்தாது எதுன்னு கேட்குறான். ஆவும் ஈயும் பொருந்தாது. ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் பன்னிரெண்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளன, அது சரி. அதே மாதிரி ஒவ்வொரு நாள் நிகழ்வுக்கும் ஆண்டு, திங்கள், நாள், கிழமை, நேரம், நிகழ்விடம் ஆகியவற்றை குறிப்பிட்டிருக்கிறார். சரிங்களா? ஆனந்தரங்கரின் நாட்குறிப்பு பதினெட்டாம் நூற்றாண்டின் தமிழ் சமூகத்தை படம் பிடித்து காட்டுவதாக அமைந்துள்ளது, அதுவும் சரி. ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவை அடைய கப்பல்களுக்கு எட்டு இல்லை ஆறு திங்கள் தேவைப்பட்டன. இப்போ நான் சொன்னதெல்லாம் சரி. ஸோ இங்கே பொருந்தாததை தேர்க, அதுக்கு ஆன்சர் என்னன்னா ஆவும் ஈயும் பொருந்தாது, அதான் ஆன்சர். இரண்டு, ஆனந்தரங்கருக்கு தொடர்பு இல்லாதது எது? பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பாளர், இந்தியாவின் பெப்புசு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, தலைமை துவிபாஷி அப்படின்னு சொல்றாங்க, தலைமை துபாஷி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை, அது தவறு. உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை கிடையாது அவரு. மூன்று, எட்டாம் நூற்றாண்டின் புதுவை வரலாற்றை அறிந்து கொள்ள கிடைத்த அரிய பெட்டகம், அது ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு. நான்கு, நாட்குறிப்பை ஆங்கிலத்தில் டேஸ் என அழைப்பர். நமக்கு தெரியும் அது டைரி அப்படின்னு சொல்லிட்டு. ஐந்து, நாட்குறிப்புகளின் முன்னோடியாக திகழும் எபிமெரிடிஸ் என்பது அது பார்த்தீங்கன்னா ஒரு கிரேக்க குறிப்பேடு. ஆறு, எபிமெரிடிஸ் என்பதன் பொருள் அது ஒரு நாளுக்கான முடிவு. ஏழு, உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை சாமுவேல் பெப்பிசு உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை. எட்டு, ஆனந்தரங்கரின் நாட்குறிப்பு தென்னிந்தியாவின் டேஸ் ஆண்டுகால வரலாற்றை வெளிப்படுத்துகிறது.
கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகால வரலாற்றை வெளிப்படுத்துது. ஒன்பது, ஆனந்தரங்கர் தமிழில் எழுதிய நாட்குறிப்பு டேஸ் தொகுதிகளால் வெளிவந்துள்ளன. பன்னிரெண்டு. பத்து, புதுச்சேரியிலிருந்து மணிலாவுக்கு சென்ற கப்பலில் அழகப்பன் டேஸ் பணியாற்றினார். அழகப்பன் தமிழர். அவர் வந்து அந்த கப்பல்ல மாலுமியா பணி பணியாற்றினார். பதினொன்று, ஐரோப்பாவிலிருந்து கப்பல்கள் இந்தியாவை அடைய டேஸ் திங்கள் ஆனது. ஆறு. பன்னெண்டு, பிரெஞ்சு அரசு பற்றி அறிய உதவும் வரலாற்று கருவூல ஆவணமாக இருப்பது ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு. பதிமூணு, ஆனந்தரங்கர் பிரெஞ்சு ஆளுநர் டேஸ் காலத்தில் தலைமை துவாசியாக பணியாற்றினார். பிரெஞ்சு ஆளுநர் துப்ளே அவருடைய ஆட்சி காலத்தில் தலைமை துவாசியா பணியாற்றினார். துபாசின்னு சொல்லுவாங்க. பதினான்கு, நாணய அச்சடிப்பு உரிமை பெற்ற பிரெஞ்சு ஆளுநர் டுமாஸ். பதினஞ்சு, புதுச்சேரியை பெருங்காற்று சூறையாடிய ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஐந்து. பதினாறு, செய்திகளை ஒன்று தவறாமல் சித்திரகுப்தனை போல் ஆனந்தரங்கர் நாட்குறிப்பில் எழுதி வைத்துள்ளார் என குறிப்பிட்டவர் வாவேசு ஐயர். பதினேழு, புதுச்சேரியிலிருந்து மணிலா சென்ற கப்பலில் மாலுமியாக பணியாற்றியவர் அழகப்பன். பதினெட்டு, இந்தியாவின் பெபுஸ் என்று அழைக்கப்படுபவர் ஆனந்தரங்கர். பத்தொன்பது, சரியான விடையை தெரிவு செய்க. ஆனந்தர் பற்றிய நூல்கள் அவங்க அதை எழுதியவர்கள் அங்கே கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே பொருத்தணும். ஆனந்தரங்கர் கோவை அப்படின்ற அந்த நூலை எழுதியவர் தியாகராய தேசிகர். லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க, இல்லைன்னா ஞாபகத்துக்கு வராது. தனித்தனியாக கேட்பாங்க, இந்த மாதிரி கேட்க மாட்டாங்க, தனித்தனியாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனந்தரங்கர் பிள்ளை தமிழ் அந்த நூலை எழுதியவர் புலவரேறு அரிமதி தென்னகன். வானம் வசப்படும் இது வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சன் எழுதியது. இருபது, ஆங்கிலேயர் கட்டுப்பாட்டில் இருந்த சென்னையை கைப்பற்றிய பிரெஞ்சு தளபதி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல கைப்பற்றியிருக்காரு அந்த தளபதி லெபுர் தொனோய். இருபத்தி ஒன்று, ஆனந்தரங்கர் நாட்குறிப்பின் பெரும் பகுதி எந்த செய்திகளை பற்றி விவரித்துள்ளது?
பெரும்பாலும் இவர் பார்த்தீங்கன்னா வணிகம் சம்பந்தமான அந்த செய்திகளை நிறைய வெளியிட்டிருக்காரு. அந்த காலத்தில் எந்தெந்த நாணயங்கள் எவ்வளோ ரூபாய், அந்த நாணயங்கள் பேர் என்ன, அந்த நாணயங்களை எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாரு. இருபத்தி ரெண்டு தமிழ்தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆவணங்கள் அல்லது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன என்றவர் உ வே சாமிநாத ஐயர். இருபத்தி மூணு ஆனந்தரங்கர் காலத்தில் வழக்கில் இருந்த நாணயங்கள் சரியானவற்றை தேர்வு செய்க. அப்படியே வா வழக்கில் இருந்த நாணயங்கள் கொடுத்துருக்காங்க, நீங்கள் பொறுத்துங்க எது சரி அப்படின்றத பாருங்க. இது எல்லாமே அப்படியே சரிதான், நேருக்கு நேராக மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஒரு பொன் அப்படின்னா அரை வராகன், ஒரு வராகன் அப்படின்னா மூணு அல்லது மூன்றரை ரூபாய், ஒரு மோகரி அப்படின்னா பதினாலு ரூபாய் மதிப்புள்ள தங்க நாணயம், ஒரு சக்கரம்னா அரை வராகனுக்கும் கூடுதல் மதிப்புள்ள தங்க நாணயம். இதெல்லாம் அப்படியே நேருக்கு நேராக மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இருபத்தி நான்கு பேரிடரால் உணவுக்கு தவித்த மக்களுக்கு அப்போது ஒழுகரையிலே டேஸ் பெருஞ்சோறு அளித்து தமிழரின் இரக்கத்தையும் வீரத்தையும் வெளிப்படுத்தியதை ஆனந்தரங்கர் பெருமிதத்துடன் பதிவு செய்துள்ளார். அந்த பேரிடர் காலத்தில் ஒழுகரையில் ஒரு தமிழர் இருந்திருக்காரு, அவர் உணவு அளிச்சிருக்கிறார், பெருஞ்சோறு அளிச்சிருக்கிறார் அந்த இருந்த மக்களுக்கு. அவர் பெயர் கனகராயர். இருபத்தி ஐந்து முகலாய மன்னர்கள் யாருடைய காலம் முதல் நாட்குறிப்பு எழுதும் வழக்கம் இருந்து வந்துள்ளது? பாபர் காலத்துல இருந்து இருந்திருக்கு, பாபரே எழுதியிருக்கிறாரு. அந்த நாட்குறிப்பு எழுதும் பழக்கம் இருக்கக்கூடியவர் தான் பாபர். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் போட்டு போங்க. அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், இதை அடைந்தே திருவோம். நன்றி.